வணக்கம், welcome to Grace multi videos. நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழ் விடியும் வேளை ஐந்தாம் பாடத்துடைய பாடத்தை நல்லா பார்த்துட்டு அந்த பாடத்துக்கான விடைகள், பாடநூல் விடைகள் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அமுதன் அப்படிங்கிற ஒரு சிறுவன் அவன் பாடசாலைக்கு போகிற வழியில், ஸ்கூலுக்கு போகிற வழியில் என்னெல்லாம் பார்க்குறான், அதை எந்த அளவுக்கு அனுபவமாக ரசிக்கிறாங்கிறது தான் இந்த பாடம். காலையில் எழுந்த உடனே சிலு சிலுன்னு காற்று வீசுது. அமுதன் அழகாக ஸ்கூலுக்கு போகிறான். போகிற வழியில் உயர்ந்த மரங்களை பார்க்குறான். ஓங்கி உயர்ந்த மரங்கள் அவனை வரவேற்பது போல் இருக்குது. பச்சை பசேல்னு வயல்வெளிகளை பார்க்குறான். வெள்ளை வெளேர்ன கொக்குகள் சிறகடிச்சு உயர பறந்து கொண்டிருந்தது. உயர்ந்த மலைகள் பச்சை பட்டாடை உடுத்தினது போல் அழகாக காட்சியளித்தது. அதே மாதிரி புல்லுகள் மேலே அந்த பனித்துளிகள் முத்துக்கள் போட்டு இருந்ததாம். வண்ண வண்ண பூக்கள் கூட பூச்செடிகளில் பூத்திருந்து பாருங்கள். அமுதன் ஸ்கூலுக்கு போகிற அழகை நீங்களும் உங்கள் வீட்டிலேருந்து பாடசாலைக்கு பள்ளிக்கூடம் போகும்போது வழியில் இருக்கிறதெல்லாம் பார்த்து ரசிப்பீங்களா? ரசிப்பீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பூக்களில் தேனை எடுப்பதற்காக வண்டுகள் வண்ணத்து பூச்சிகள் அந்த பூக்களை அப்படியே பார்ப்பதற்கு அந்த வண்ணத்து பூச்சிகள் வட்டமிட்டு சிறகடிக்கிறத பார்க்குறதுக்கு பூக்கள் அசைகிற மாதிரியே தெரிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அமுதன் விவரிக்கிறான். அப்போது திடீர்னு ஏதோ ஒரு சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தா அவன் ஆசையாக வளர்த்த செல்ல நாய்க்குட்டி குரைச்சிக்கிட்டே அமுதன் பின்னாடி ஓடி வருது இல்லையா? நம்ம வீட்டில் நம்ம நாய்க்குட்டி எங்கேயாவது வெளியில் கிளம்பும்போது நம்ம பின்னாடியே ஓடி வரும். அதுபோல் இந்த அமுதனுடைய நாய்க்குட்டியும் ஓடி வந்தது. அமுதன் அந்த நாய்க்குட்டியை செல்லமாக வருடி கொடுத்தான். மாலையில் வந்துடுவேன், அப்போ நம்ம சேர்ந்து விளையாடலாம், இப்போ நீ வீட்டுக்கு போறியா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இந்த நாய்க்குட்டியும் உடனே கீழ்ப்படிஞ்சு புரிஞ்சது மாதிரி தலையை ஆட்டிச்சு. அமுதன் இந்த நாய்க்குட்டிக்கு கையசைச்சிட்டு அவன் ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அறிந்து கொள்வோம் பகுதியில் நேரிணை சொற்களும் எதிரிணை சொற்களும் கொடுத்துருக்காங்க. நேரிணை சொற்கள் ரெண்டு சொற்கள் ஒரே கருத்தை வலியுறுத்துனா அது நேரிணை சொற்கள். ரெண்டு சொற்கள் எதிர் எதிராக ஆப்போசிட்டான கருத்துக்களை சொன்னால் அது எதிரிணை சொற்கள். சரியா? உதாரணமாக நேரிணை சொற்களுக்கு சீரும் சிறப்புமாக, ஓங்கி உயர்ந்த, பேரும் புகழும், கண்ணும் கருத்துமாக, ஈடும் எடுப்புமாக, அது மாதிரி. சரியா? எதிரிணை சொற்கள் இரவு பகல், மேடு பள்ளம், உயர்வு தாழ்வு, இன்பமும் துன்பமும், இது போல் எதிர் எதிர் அதாவது எதிர்ச்சொல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கருத்துக்களை வலியுறுத்துவது எதிரிணை சொற்கள். இப்போ சரியான விடைகளை தெரிவு செய்வோமா பகுதியில் கீழ்காண்பவற்றில் உள்ள வருணனை சொல் பச்சை பசேலென, உடுத்திய அணிந்த, தொலைவில் அருகில், பனித்துளி பனி கூட்டல் துளி, உயர்ந்து கூட்டல் ஓங்கிய உயர்ந்தோங்கிய.
மலைகள் எவ்வாறு காட்சியளித்தன? வினாக்களுக்கு விடையளிக்க. உயர்ந்தோங்கிய மலைகள் பச்சை பட்டாடை உடுத்தியது போல் காட்சியளித்தன அப்படி எழுதிக்கலாம். அடுத்து அமுதன் பள்ளி செல்லும் வழியில் எவற்றையெல்லாம் பார்த்து மகிழ்ந்தான்? எவற்றையெல்லாம் பார்த்து மகிழ்ந்தான் அப்படின்னு சொன்னால் அவன் உயர்ந்தோங்கிய மரங்கள், பச்சை பசேலென இருந்த வயல்வெளிகள், வெள்ளை வெள்ளேர் என்ற கொக்குகள், அடுத்து முத்துக்கள் போன்ற பனித்துளிகள், வண்ண வண்ண பூக்கள், இவற்றையெல்லாம் அமுதன் பார்த்து மகிழ்ந்தான் அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். அடுத்து பொறுத்துக வருணனை தொடர். சிலுசிலுவென்ற காற்று, உயர்ந்தோங்கிய மலைகள், வெள்ளை வெளேரென கொக்குகள், பச்சை பசேலென்ற வயல்கள், முத்து போன்ற பனித்துளி. இங்கே ஒரு பேராகிராஃப் உரைப்பகுதி கொடுத்துருக்காங்க. அதை நல்லா கவனமாக வாசிச்சுட்டு அதுலேருந்து கேட்கப்பட்டிருக்கிற கேள்விகளுக்கு பதிலளிக்கணும். இளமாறன் யாருக்கு உணவு எடுத்துச் சென்றான்? தாத்தாவுக்கு. சேவல் என்ன செய்து கொண்டிருந்தது? சேவல் என்ன செய்து கொண்டிருந்தது அப்படின்னு சொன்னால், சேவல் ஒன்று மெதுவாக நடை பயின்று கொண்டிருந்தது. வைக்கோல் போரின் மீது சேவல் நடை பயின்று கொண்டிருந்தது. அடுத்து பூந்தோட்டம். இந்த சொல்லை பிரித்து எழுதினால் பூ கூட்டல் தோட்டம். பகுதியில் இடம்பெற்ற வருணனை சொற்கள், பத்தியில் இடம்பெற்ற வருணனை சொற்கள் என்னது அப்படின்னா, துள்ளி குதித்து, அழகிய, தலைகுனிந்து நிற்கும் நெல்மணிகள், பாய்ந்து ஓடும். சரியா? துள்ளி குதித்து, அழகிய, தலைகுனிந்து நிற்கும் நெல்மணிகள், பாய்ந்து ஓடும். அளித்தான் இந்த சொல்லுக்கு பொருந்தாத சொல் எடுத்தான். கொடுத்தான், வழங்கினான் என்பது அளித்தானுக்கு இணையான சொல். படித்து காட்டுக, சொல்ல கேட்டு எழுதுக. இந்த வார்த்தைகளை படித்து காட்டணும், இது மாணவர்களுக்கு சொல்லி எழுதணும். பொருத்தமான நிறுத்தற் குறியிட்டு எழுதுக. சிலு சிலுவென்ற காற்று, அதுக்கு நிறுத்தற் குறி முற்றுப்புள்ளி தான் வைக்கணும், ஃபுல் ஸ்டாப். தொலைவில் உயர்ந்தோங்கிய மலைகள் தெரிந்தன, ஃபுல் ஸ்டாப் தான். ஏதோ சத்தம் கேட்டு திரும்பி பார்த்தான், ஃபுல் ஸ்டாப் தான். கிளைகள் காற்றில் அசைந்தன, அந்த முற்றுப்புள்ளி தான். மாலை நான் வந்து எல்லாத்துக்குமே இந்த 4 5 வாக்கியங்களுக்குமே முற்றுப்புள்ளி மட்டும்தான் வைக்கணும். இங்கே நம்பர் மாற்றி போட்டிருக்காங்க, அவ்வளோதான். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த பாடத்திற்கான எண்ணும் எழுத்தும் பயிற்சி நூலுக்கான விடைகளையும் நம்ம சேனலை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. Thank you.